நான் Uthama pithan ராஜேந்திரன் பேசுகின்றேன். மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாங்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள மாட்டுத்தாவணி அருகில் உள்ள பூ மார்க்கெட்டுக்கு வந்து பூ மாலை இதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். அப்போ அந்த பூக்கள் உதிரி பூக்கள்லாம் எடுத்து, ஆமாம், நீங்கள் பூ கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பிள்ளைலேருந்து கட்டிக்கிட்டு இருக்கோம் பூவு.
சரி.
கல்யாணம் பண்ணி இப்போ பூ தான் கட்டி கொடுக்கோம்.
ஆ.
கூலி வேலை தான் எங்களுக்கு.
ரைட்டு.
இது பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கோம். பிள்ளை ஆம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கோம்.
ம். சரி, Right right right.
கல்யாணம். ஆமாம், அது கொஞ்சம் ஒரு இதாக இதை ஹெல்ப் பண்ணி கொடுத்து எங்களுக்கு கொடுங்க.
ம் ம் ம். இவ்வளோ காலமாக பிள்ளைகள் கட்டி கொடுத்து நல்ல இடத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், நல்லது கெட்ட எல்லாம் பார்த்துருக்கோம்.
சரி, சரிங்கம்மா, சரிங்கம்மா, நல்லதுங்கம்மா.
எல்லாமே இதை தான் பார்த்துருக்கோம்.
சரி சரி சரி. எத்தனை வருஷமா இப்போ இங்கே வந்து மாட்டுத்தாவணியில் எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வீட்டுக்கு இங்கே 20 வருஷமாக இருக்கோம்.
இங்கேயே?
ஆ.
சரி சரி. எல்லா பூவுமே கட்டுவீங்க?
ஆமாம், ஃபுல்லாக பூவுமே கட்டுவோம்.
சரி சரி சரி. வேறு பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க?
பிள்ளைய வந்து கார்மெண்ட்ஸில் வேலை பார்க்குறேன் பையன்.
சரியா, சரி
மக வந்து திருநெல்வேலியில் கட்டி கொடுத்து அந்த பிள்ளை அங்கே வீட்டு ஹவுஸ் ஒய்ஃப் தான் இருக்குது.
சரி சரி சரி. வீட்டில் அவர்?
அவர் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, அவர் இறந்து 17 வருஷம் ஆச்சு.
சரி சரி. நீங்களே இருந்து சொந்தமாக வியாபாரத்தை பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நாங்களே சொந்தமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க.
அவர் குடிச்சு போய் சேர்ந்துட்டாரு.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா. ஓகேங்கம்மா. நல்லபடியாக சம்பாதிங்க.
ஆமாம்.
நிறையா சம்பாரிச்சு இன்னும் பிள்ளைகள் பேத்தி பிள்ளைகளுக்கெல்லாம் சம்பாதிங்க.
ஆ.
வேறு பிள்ளைங்க பேரன் பேத்திங்கெல்லாம் எதுவும் படிக்குதுங்களா?
ஆமாம், படிக்குதுங்க.
என்ன படிக்கிறாங்க?
ஒன்று எயித்து படிக்குது.
ம்.
சின்ன பிள்ளைய அது ஒன்று அஞ்சாவது படிக்குது.
சரி
ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. அந்த பிள்ளைக்கு பெரிய பிள்ளைக்கு மகனுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளைங்க.
சரி சரி சரி. சரிங்கம்மா சரிங்கம்மா.
அந்த பையன் அஞ்சாவது படிக்கிறான்.
ம் ம் ம்.
சின்ன பிள்ளை மூணாவது படிக்குது.
சரிங்கம்மா சரிங்கம்மா. உங்கள் பேர் என்னங்கம்மா?
என் பேர் காளீஸ்வரி.
சரி, எவ்வளோ நாளாக அந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 10-15 வருஷமாக பார்க்குறேன்.
சரி. எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ பூ கட்டுவீங்க?
200 ரூவாய்க்கு கட்டுவேன், 250 ரூபாய்க்கு கட்டுவேன்.
சரி சரி.
வேலையை பொறுத்து, எப்படி வேலையை அப்படி மணிக்கு.
பிள்ளைங்கள எத்தனை பிள்ளைங்கம்மா?
ஒரு பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
சரி, பிள்ளைங்களை கட்டி கொடுத்தீங்களா?
ஆ, பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு.
சரி. நீங்கள் பூ கட்டுறது வந்து மாட்டுத்தாவணிலே கட்டுறீங்களா இல்லை வெளியிலே கட்டுறீங்களா?
இல்லைண்ணே, இங்கே தான் வந்து கட்டுவேன்.
இங்கே தான் கட்டிகிட்டு இருக்கீங்க. சரி. பிள்ளைங்களா பெரிய பிள்ளைங்களா இருக்காங்களா?
ஆ, பெரிய பிள்ளைகளா இருக்குங்க.
சரி. வேறு ஏதாவது சம்பாரிச்ச வீடு வாசல் வாங்கிக்கலாமா?
அதெல்லாம் இல்லைண்ணே.
இல்லை. சரி சரி. வேறு ஏதாவது வீடு வாசல் வாங்கணும் கவர்மெண்ட்லேருந்து இதுவரை ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
ஆஹா, இல்லைண்ணே. இது மாத காசு மட்டும் வாங்குறேண்ணே, 1200.
மாத காசு மாத்திரம் வாங்கிட்டு இருக்கீங்க. வேறு அந்த வீடு இல்லாதவருங்க திட்டம் வந்து குடிசை மாற்று வாரிய திட்டத்தில் இந்த வீடு இதுக்கு எழுதி போட்டிருக்கீங்களா?
ஆ, எழுதி போட்டு.
அதுக்கு அதில் ஏதாவது நம்பர் கொடுத்து வீடு வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ, ஆமாண்ணே, ஆமாம்.
இதுவரை ஏதாவது தகவல் சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
தெரிலண்ணே, அதெல்லாம் என் தம்பிக்கு தான் தெரியும்.
தம்பிக்கு தான் தெரியும். சார். சரிங்கம்மா, ஓகேங்கம்மா.